நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ஆந்திர பிரதேச மாநிலம் விசாகப்பட்டினம் அப்பண்ணாபாளையம் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்தவர் ஜெயந்தி கனக மகாலட்சுமி. இவரது மகன் சுப்பிரமணிய சர்மாவுக்கு திருமணமாகி லலிதா என்ற மனைவியும் 2 குழந்தைகளும் உள்ளனர். இவர்கள் அனைவரும் ஒரே வீட்டில் ஒன்றாக வசித்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த 9ஆம் தேதி காலை சுப்பிரமணிய சர்மா வழக்கம் போல் வேலைக்கு சென்றுள்ளார். இந்த நிலையில் மாமியார் கனக மகாலட்சுமியிடம் கண்ணாமூச்சி விளையாடலாமா என அன்போடு கேட்டுள்ளார் மருமகள் லலிதா. குழந்தைகளுடன் சேர்ந்துதானே விளையாட அழைக்கிறார், அதனால் விளையாடலாம் என சம்மதம் தெரிவித்துள்ளார் மாமியார் கனக மகாலட்சுமி. இதனைத் தொடர்ந்து லலிதா தனது குழந்தைகளிடம் பாட்டியின் கண்களை கட்டிவிட்டு கைகளையும் கட்டச் சொல்ல இருக்கிறார். கட்டிய பிறகு போலீஸ் திருடன் விளையாட்டை மாமியார் கனக மகாலட்சுமியிடம் சிறிது நேரம் விளையாடியிருக்கிறார் மருமகள் லலிதா. இந்த நிலையில் திடீரென வீட்டிலிருந்து கரும்புகை வெளியேறியது. இதை பார்த்த அக்கம்பக்கத்து வீட்டினர் தீ விபத்து ஏற்பட்டதாக கருதி ஓடி வந்து பார்த்தபோது அங்கு கனக மகாலட்சுமி உடலில் தீப்பற்றி எரிந்து கரிக்கட்டையாகிக் கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். இச்சம்பவம் தொடர்பாக தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் வீட்டிலிருந்த கனக மகாலட்சுமியின் மருமகளான லலிதாவிடம் நடத்திய விசாரணையில் டிவி அருகே மின்கசிவு ஏற்பட்டு தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிவித்தார். ஆனால் போலீசார் சோதனை செய்ததில் மின்கசிவு எதுவும் ஏற்படவில்லை என தெரியவந்துள்ளது. மேலும் வீட்டிற்குள் பெட்ரோல் வாசனை வந்துள்ளது. இதனால் போலீசாருக்கு லலிதா மீது சந்தேகம் ஏற்பட்டது. இதையடுத்து அவரிடம் துருவி துருவி பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை நடத்திய போதுதான் மாமியார் கனக மகாலட்சுமியை எரித்து கொலை செய்ததை லலிதா ஒப்புக்கொண்டுள்ளார். எதனால் மாமியாரை திட்டமிட்டு கொலை செய்தாய் என லலிதாவிடம் போலீசார் விசாரணை செய்தபோது, எனது மாமியார் ஜெயந்தி கனக மகாலட்சுமி எங்களுடன் ஒன்றாக வசித்து வந்தது எனக்கு பிடிக்கவில்லை. அவர் பல்வேறு வகைகளிலும் தொந்தரவாகவும் இடையூறாகவும் இருந்தார். என்னை கட்டுப்படுத்தி வைக்கும் நோக்கில் எனக்கு பல உத்தரவுகளை பிறப்பித்துக் கொண்டே இருந்தார். பல்வேறு கொடுமைகளுக்கும் சித்திரவதைகளுக்கும் என்னை ஆளாக்கினார். அவரால் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளானேன். இதனால் ஆத்திரமடைந்த நான் எனது கணவர் வீட்டில் இல்லாத போது மாமியாரை எரித்து கொலை செய்துவிட்டு தீ விபத்தில் இறந்துவிட்டது போல நாடகமாடி ஏமாற்றிவிடலாம் என திட்டமிட்டேன்.
அதனால்தான் கண்ணாமூச்சி விளையாடுவது போல எனது மாமியாரின் கை கால்களை பலமான கயிற்றால் கட்ட வைத்தேன். அவரது கண்களை கட்டியும் அவர் மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து ஒரு ஓரமாக தள்ளி போய்விட்டோம். அவர் தீயில் எரியும் போது அவரது சத்தம் வெளியே கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக டிவி சத்தத்தை அதிகப்படுத்தி வைத்தேன். ஆனால் போலீசில் சிக்கிக் கொண்டேன் என்று பகீர் வாக்குமூலம் கொடுத்துள்ளார். ஜெயம் படத்தில் கண்ணாமூச்சி ரே ரே போல் அன்பாக அழைத்து அஜித்தின் வேதாளம் பட கண்ணாமூச்சி ரே ரே போல் வில்லத்தனமாக மாமியாரின் கண்களையும் கைகளையும் கட்டி பெட்ரோலால் எரித்த சம்பவம் ஆந்திர மாநிலத்தையே அதிர வைத்திருக்கிறது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.